நாம் மிக கவனமாக இருக்க வேண்டிய நேரம். எப்படி என்றால், கடவுள் என்று தன்னை கூறிக்கொள்பவர் பிரதமராக இருக்கின்றார். தான் மட்டுமே பேரறிஞர் என்று நினைத்து கொள்ளுகின்ற ஒருவர் நமது ஆளுநராக இருக்கின்றார். ஒருவர் இருவரும் ஒரு விதத்தில் ஒன்றாக இருக்கின்றார்கள். உளறல்களா உதறல்களா என்று நமக்கு தெரியாது. நச்சுக்கருத்துக்களை விதைத்து கொண்டே இருக்கின்றார்கள். மோடியை பாராட்டுகின்றோம். ஒரு இடைவேளை என்ற முறையில் தியானம் செய்ய போயிருக்கின்றார். கடவுளே தியானம் செய்வது என்பது மிக முக்கியமான விஷயம். கடவுளை நோக்கி கடவுளுக்காக தியானம் செய்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள். ஆனால் கடவுளே தியானம் செய்து கொண்டிருக்கின்றார். நாம் சிறிது அடக்கி வாசிக்க வேண்டும். அவரது தியானம் கலைந்து விடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வைப்ரேஷனில் நம்பிக்கை இருக்குது. நம்ம பேசுகிற வைப்ரேஷனில் போய் அந்த ஒளி அலைகள் அவரை பாதித்து விடக்கூடாது. ஆனால் தமிழகத்துக்கு வந்தால் அந்த பாதிப்பிலிருந்து அவர் தப்பித்து விட முடியாது. தீவிர இடதுசாரிகளான சிலர் கூட பெரியாரை ஏற்றுக்கொள்வதாக சொல்லுவார்கள். ஆனால் நீதி கட்சியை மறுதளித்து விடுவார்கள். அது உத்தியோக வேட்டைக்காரர்கள் கட்சி, திவான் பகதூர்கள் கட்சி, ஜமீன்தார்கள் கட்சி, குறுநில மன்னர்கள் கட்சி என்பதாக அதனை கொச்சைப்படுத்தி பேசி வந்த வழக்கத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். தோழர் பி. ராமமூர்த்தி அவர்கள் கூட தமது நூல்களில் நீதி கட்சியை பற்றி மிகவும் மலிவாக பேசியிருக்கின்றார். இன்றைய சூழலில் நாம் மிக முற்போக்காக பேசுகின்றார்கள், இந்துவத்தை எதிர்த்து பேசுகின்றார்கள் என்று நினைக்கின்ற ஒரு சிலர் அண்மை காலத்தில் ஒரு சில மேடைகளில் நீதி கட்சியை கொச்சைப்படுத்தி பேசியதை கேட்டு அதிர்ந்து போனேன். நண்பர்கள்தான், தோழர்கள்தான். இந்த இந்துத்துவ சதியை எதிர்ப்பதில் நம்மோடு தோளோடு தோளாக நிற்பவர்கள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றவர்கள்தான். ஆனால் மேடையில் பேசுகின்ற பொழுது திராவிட இயக்கம் வேறு, நீதி கட்சி வேறு என்பதான முறையில் கருத்துக்களை சொல்வதோடு மட்டுமல்லாமல், எப்படி இந்துத்துவம் இந்த ஒடுக்கப்பட்ட பிரிவினரை பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு எதிராக திருப்புவதற்காக முயற்சி செய்கின்றார்களோ, அதே போல திராவிட இயக்கத்தை இந்த நீதி கட்சிக்கு முரண்பட்ட ஒன்றாக விளக்க முற்படுகின்றார்கள். அது குறித்து நான் பேச விரும்புகின்றேன். தோழர்களே, இந்த வாரம் நமது ஆளுநர் rnravi, முதுபேரறிஞர் rnravi அவர்கள், அவர்தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் உயர்கல்வி அமைச்சர் என்பதை போல நடந்து கொள்ளுகின்றார். உயர்கல்வியின் உச்சகட்டமே அவர்தான். எனக்கு வருத்தம், அதை மறுதளிக்கும் அளவிற்கு பொறுப்பில் உள்ளவர்கள் முன்வரவில்லை என்பதுதான். பைத்தியக்காரன் பேசினா விட்டுட்டு போவோம் அப்படிங்கிறத ரகுபதி கூட அவர் சொன்னார். அவர் அப்படி தான் பேசியிருக்கார், நம்ம என்னங்க பண்ண முடியும்னு கேட்டார். அப்படி அல்ல, துணைவேந்தர்கள் மாநாடு 3 நாள் நடக்கிறது. இது முதல் முறை அல்ல. துணைவேந்தர்கள் மாநாடு 3 நாள் நடக்கிறது. அதுவும் குழு குழு ஊட்டி ஒரு கேடா என்று அண்ணா கேட்டார்கள் அல்லவா, அந்த ஊட்டியில் அந்த துணைவேந்தர்கள் மாநாடு நடக்கிறது. அந்த மாநாட்டில் அதனுடைய நிறைவு விழாவின் போது அவர் அருளிய அருள் வாக்குகள் பத்திரிகைகள் வந்திருக்கிறது. இந்து பத்திரிகையில் அந்த செய்தி நேற்றைய தினம் வந்திருக்கிறது. Indian freedom movement largely missing from history, political science syllabi in state universities அப்படின்னு சொல்கிறார். சுதந்திர போராட்ட வரலாறு பெரும்பாலும் கிடையாது நம்ம தமிழ்நாட்டு வரலாற்று பாட புத்தகங்கள்ன்ட்டு ரொம்ப அங்கலாய்ப்போடு அவர் பேசியிருக்கார். அதை ஒரு இடத்துல என்டையர்லி மிஸ்ஸிங்கிறாரு, முற்றிலுமாக இல்லைங்கிறாரு. இனி ஒரு இடத்துல லார்ஜ்லி மிஸ்ஸிங், பெரும்பாலும் காணப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் சொல்கிறாரு பெருந்தன்மையோட, திராவிட இயக்க வரலாறு வர்றது வேண்டாம்னு நான் சொல்லலை, ஆனால் அத்தியாயத்துக்கு அத்தியாயம், பக்கத்துக்கு பக்கம், வரிக்கு வரி திராவிடம் தான் இருக்குது, இது மட்டும்தான் வரலாறா? சுதந்திர போராட்ட வரலாறு வரலையே. ஏதோ ஒப்புக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி 1-2 பேரை விட்டுட்டு மற்றவங்களை யாரும் இங்கே காணோமே. புதுக்கோட்டையில் 75 பேர் செத்து போயிருக்காங்க தெரியுமா, ஜாலியன் வாலாபாக் அப்படின்லாம் சொல்லிட்டு இதை பேசினது துணைவேந்தர்கள் மாநாட்டில்.
தமிழ்நாட்டு வரலாற்று பாட புத்தகத்தில் அவர் விரும்புகின்ற ஒன்று இல்லை என்பதாக பேசுகின்றார். எந்த வகுப்பு வரலாற்று பாடத்தை அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கல்லூரி பாட புத்தகங்களை, கல்லூரி பாட புத்தகங்களை இன்னைக்கு தன்னாட்சி இல்லாத கல்லூரிகளில் தமிழ்நாட்டுக்குரிய பாடப்புத்தகங்கள் உண்டு. தன்னாட்சி கல்லூரிகளில் பெரும்பாலும் UGC சொல்கிற அந்த வரலாற்று பாடப்புத்தகம் உண்டு. எந்த பாடப்புத்தகத்திலேயாவது தேசிய இயக்கத்தை பற்றியோ விடுதலை போராட்ட வரலாற்றை பற்றியோ தகுந்த அளவில் கூறாத பாடப்புத்தகம் ஒன்றையாவது ஒரு சுட்டி காட்ட முடியுமா? நாம் யாரையும் மறைப்பவர்கள் அல்ல, மறுப்பவர்கள் அல்ல. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள விரும்பும் பெரியாரிய வழியில் வந்தவர்கள். எந்த புத்தகத்தில் விடுதலை போராட்ட வரலாறு இல்லை. அந்த நிகழ்ச்சி முடிவில் அவர் சவர்க்கார் படத்துக்கு மாலை போட்டிருக்கார். அந்த நிகழ்ச்சியில் நடக்குது. சவர்க்காரை நாங்கள் விடுதலை போராட்ட வீரராக குறிப்பிடுவது இல்லை. நாங்கள் அவரை பார்ப்பது இந்துத்துவ வகுப்புவாதத்தின் மூத்த தலைவர் என்பதாக. அவருக்கு மாலை போட்டிருக்கார் நிகழ்ச்சியில் துணைவேந்தர்கள் முன்னிலையில். நம்ம துணைவேந்தர்களில் எந்த இணைவேந்தரும் இல்லை. துணைவேந்தர்கள் கருத்தை கூறும் அளவிற்கு அந்த அறிவு நாணயம் மிக்க ஒருவரை கூட நான் காணவில்லை. ஒரு துணைவேந்தர் மாநாடு தமிழ்நாட்டு வரலாற்று பாடத்தில் விடுதலை போராட்ட பகுதி இல்லை என்று ஒருவர் கூறுகின்றார். அதை மறுத்து திருத்துவதற்கு ஒருவர் கூட, ஒரு துணைவேந்தர் கூட முன்வரவில்லை. அவர்கள் வாங்குகின்ற ஊதியம் தமிழ்நாட்டு மக்களது வரிப்பணத்தில் வாங்குகின்ற ஊதியம். பாடத்திட்டத்தை பற்றி தெரிந்திருக்க வேண்டாமா? பாட புத்தகங்களை பற்றி அறிந்திருக்க வேண்டாமா? காந்தியை மறைத்தோமா? நேருவை மறைத்தோமா? நமக்கு விமர்சனம் உள்ள திலகரை கூட மறைத்தோமா? புத்தகங்களில் அவர்களுக்கெல்லாம் உரிய இடத்தை தந்திருக்கின்றோம். ஆனால் அவரது உண்மையான ஆதங்கம் அதுவல்ல. இரண்டு, ஒன்று இந்துத்துவத்தை விடுதலை போராட்டமாக காண்பிக்கவில்லை ஒன்று. இரண்டாவது திராவிட இயக்க வரலாறு தரப்பட்டுள்ளது என்பது இரண்டாவது. திராவிட இயக்க வரலாறு வந்துவிட்டது என்ற அந்த ஒரு அங்கலாய்ப்பு, காழ்ப்பு அங்கே வெளிப்படுகிறது. தமிழ்நாட்டு பாடப்புத்தகங்களில், தமிழ்நாட்டு பல்கலைக்கழக பாடப்புத்தகங்களில் நாம் ஒன்றை கேட்க விரும்புகின்றோம். யூஜிசி தேசம் முழுமைக்குமாக அனைத்து பல்கலைக்கழகத்திற்குமாக பாட திட்டத்தை வகுத்துள்ளது, வெளியிட்டிருக்குது. எல்லா பாட பல்கலைக்கழகத்தை இதை நீங்கள் அனுப்பணும் அப்படின்ட்டு ஆளுநரை வேண்டிட்டு கடிதம் கொடுத்து அனுப்புகிறாங்க. மாநிலத்தின் கல்வி அமைச்சருக்கு கடிதம் இல்லை, கவர்னருக்கு யூஜிசி கடிதம் அனுப்புகிறது. இந்த பாடத்திட்டத்தை, வரலாற்று பாடத்திட்டத்தை யூனிஃபார்மிட்டிங்கிற பேரில் ஒரே மாதிரியாக இருக்கணும் வரலாறு, இதை அனைத்து பல்கலைக்கழகங்களையும் அனுப்புங்க. இதன் அடிப்படையில் தான் பொது தேர்வுகள் மட்டுமல்ல, இந்த யூபிஎஸ்சி தேர்வுகள் கூட அந்த அடிப்படையில் நடக்கும். அந்த பாட புத்தகத்தில் விடுதலை போராட்ட வரலாறுங்கிறது தர்றாங்க. அதில் தமிழ்நாட்டு விடுதலை போராட்டம்னு ஒரு வரி உண்டா? வஉசி அதில் கிடையாது. அவருடைய ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி அதில் கிடையாது. செண்பகராமன் பிள்ளை கிடையாது. தமிழ்நாட்டில் ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்த்து போராடிய ஒருவர் பெயர் கிடையாது. ஏதோ போனால் போகுதுன்னு நீங்கள் கட்டபொம்மனை மட்டும் போட்டிருக்கீங்கன்னு அவர் சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் உள்ள பூலித்தேவனோ கட்டபொம்மனோ மருது சகோதரர்களோ வேலு நாச்சியாரோ அல்லது 1801ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த மாபெரும் கிளர்ச்சியோ வேலூர் சிப்பாய் கலகமோ இதில் ஒன்றை கூட எந்த வடநாட்டு பாட புத்தகங்களும் குறிப்பிடுவது கிடையாது. நமது பங்கு மறைக்கப்படுகிறது. எங்கு மறைக்கப்படுகிறது? இந்த யூனியன் கவர்மெண்ட் சொல்ல ஒன்றிய அரசின் அனைத்து பாடங்களும் மறைக்கப்படுகிறது. பாஜக ஆளுகின்ற வட மாநிலங்களில் உள்ள பாடப்புத்தகங்களில் ஒரு பெயர் கூட தரப்படவில்லை. உங்கள் பகுதியில் எங்களை மறைச்சிருவீங்க, எங்கள் பகுதியில் எங்கள் வரலாறு இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் அடுத்தமாக சொல்லுவீங்க. இந்த மாநில மக்களுக்கு உணர்வு அற்று போய்விட்டதா? மாநில மக்களின் பிரதிநிதிகளுக்கு உணர்வற்று போய்விட்டதா? எந்த வரலாற்றை எப்படி எழுதுவது, எப்படி கற்பிப்பது என்பதை இந்த மாநில மக்கள் தீர்மானிப்பார்களா? ராஜபவன் வாசி தீர்மானிப்பாரா? இதில் அது நடந்திருக்கு. நம்ம வரலாறு கிடையாது. நமது வரலாற்றை சேர்க்காதவர்கள் நம்மிடம் ஏன் எங்களை பற்றி குறிப்பிடவில்லை என்று கேட்கின்றார்கள். எங்களை என்றால் அதில் ஒரு வார்த்தை, ரொம்ப முக்கியமான வார்த்தை, unsung heroes of freedom movement.
போற்றப்படாத பாடப்படாத அந்த தேசிய தலைவர்கள் நமக்கு புரியுது. நம்ம தலைவர்கள் அவங்க குறிப்பிடுறதில்ல, பாராட்டுறதில்லை. நம்ம கேள்வியெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் இல்லாதவர்களையெல்லாம் சுதந்திர போராட்ட வீரர்களாக, the non existent heroes, manufactured heroes had to be accommodated in our சிலபஸ்ங்கிறாங்க.